என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமந்திரத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கையே போதாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வரி ஒரு பாடல் எவ்வளவு சின்னதா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை ஆயிரம் ஆண்டுகளாக மனிதர்கள் தேடி வரக்கூடிய ரகசியம். இன்னைக்கு இந்த பாட்டுல அந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை தான் பார்க்க போறோம். நாம இப்ப சில நிமிஷங்களுக்கு வெளி உலகத்தையும் வேலைகளையும் கவலையும் எல்லாம் ஓரமாக வச்சுட்டு இந்த பாட்டு என்ன சொல்லுது, அதனுடைய ஆன்மீக ஆழம் என்ன, அது அறிவியல் எப்படி உறுதி செய்து அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்னைக்கு கடவுள் வாழ்த்துல மூன்றாவது பாடலை பார்க்க போறோம். பாடல் என்னன்னா, ஒக்க நின்றானை உழப்பு இலி தேவர்கள் நக்க நின்று ஏத்திடு நாதனை நாள்தோறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. thirumoolar நமக்கு முதல்ல ஒரு சித்திரம் காட்டுறாரு. அதாவது இறைவன் யாரும் அறிய முடியாதவன் இல்லை, அவன் எப்போதுமே நமக்குள் நிற்கிறான். நாம் எங்கே போனாலும் நம் உயிரோடு சுவாசமாக இருக்கிறான். அந்த இறைவனின் மகிமை எவ்வளவு பெரிது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இறைவனை சுற்றி நிற்கும் தெய்வீக சக்திகளுக்கே அவரை முழுமையாக புரி புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த இறைவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய தேவர்கள், சித்தர்கள், தினமும் போற்றி துதியிடும் யோகிகள், இவர்கள் எல்லாருமே அவரோட பெருமையை தான் பாடுறாங்க. ஆனா திருமூல thirumoolar சொல்றாரு, அவரை பற்றி உண்மையை எல்லாரும் அறிய முடியாது. ஒரு பெரிய உண்மையை அவர் வெளிப்படுத்துகிறார். அருகில் இருப்பதாலேயே புரிந்து விட முடியாது. எப்படி ஒரு அற்புதமான காட்சியை நம்ம தினமும் பார்க்குறோம்னா, ஆனா நம்ம கண்கள் பழகி போயிட்டு அப்படின்னா அதனோட அழகு நமக்கு தெரியாது. அதே மாதிரி இறைவன் நமக்குள் இருப்பவனே, அவன் அருகில் நிற்பவனே. ஆனால் அறியாதவர்கள் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள். அதனாலதான் thirumoolar ஒரு முடிவு செய்கிறார். நான் மற்றவர்கள் செய்வது போல மேற்பரப்பில் நிற்க மாட்டேன். அவரை உண்மையிலேயே காண வேண்டுமென்றால் உள்ளே சென்று பார்க்க வேண்டும். அவரையே எண்ணி அவரையே போற்றி அவரையே தியானிப்பேன். இதுதான் இந்த பாடலோட பொது விளக்கம். இப்போ இந்த பாட்டுல இருக்கக்கூடிய ஆன்மீக ரகசியம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். thirumoolar சொல்கிறாரு, நாதன், பரமன், அருகில் நிற்பவன், இது அனைத்துமே உள்ளே இருக்கும் சுத்தமான சாட்சி சித்தம், அதாவது பியூர் கான்சியஸ்னஸ். அது வெளியில் இருக்கும் ஒரு சிலையோ வெளியில இருக்கக்கூடிய ஒரு தெய்வமோ கிடையாது. இது உள்ளே இருக்கக்கூடிய பரம ஒளி. யார் இதை பார்க்க முடியாது? மனம் வெளியே ஓடிக்கொண்டிருப்பவர்கள். ஆசை, கோபம், பயம், பேராசை, மனக்கிளர்ச்சி, இதனால் மூடியிருக்கும் மனம் அருகில் இருக்கும் பரமனை காணாது.
நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருக்கலாம், ஒரு மனிதர் எந்த அளவுக்கு நம்மளோட அருகிலேயே இருக்கிறாரோ அவரை நம்ம குறைவாதான் மதிப்போம். தூரத்துல இருப்பவங்கள்ட்ட நம்ம அதிகமான மதிப்பு வச்சிருப்போம். அதே போல இறைவன் நமக்குள்ளே இருப்பவன், நம் உயிரோடு கலந்து இருப்பவன். அதனாலதான் நம்ம அவரை அனுபவிக்காமலே போறோம். thirumoolar சொல்லும் உண்மை, அறிவது முயற்சியை தேடுகிறது, உள்ளே செல்வதை தேடுகிறது, அழுத்தமான கவனத்தை தேடுகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, அழகு அருகில் இருந்தாலும் உணர்ந்து மதிக்க வேண்டும், அருமை உள்ளே இருந்தாலும் சாதனை செய்து பார்க்க வேண்டும். இதுதான் யோகத்தினுடைய அடிப்படை ரகசியம். இந்த ஆழமான ஆன்மீக உண்மையை அறிவியல் எப்படி விளக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். First neuro science, your brain only sees what you focus on. அறிவியல் சொல்கிறது, உங்கள் மூளை ஒரு விஷயத்தை பார்க்கிறதா இல்லையா என்பதெல்லாம் உங்கள் கவனத்தினால்தான் இருக்கிறது. இதுக்கு பெயர் தான் இன்அட்டென்ஷனல் பிளைண்ட்னஸ். உதாரணமா, நீங்க ஒரு ஃபோன்ல கவனமா யாருக்கோ மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்டு பக்கத்திலே நின்னாலும் அவரை நீங்க உணர மாட்டீங்க. இதைத்தான் thirumoolar கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்கிறார். பக்கம் நின்றார் அறியாத பரமன். அது அறிவியல் மொழியில the brain doesn't detect what the mind doesn't focus on. Meditation சயின்ஸ்ல இது என்ன சொல்றாங்கன்னா, silence reveals the inner witness. தியானம் நம் தலையில் உள்ள டிஃபால்ட் மோட் நெட்வொர்க்கை சமன் செய்து சத்தத்தை குறைக்கிறது. அதற்குள் நாம் திடீரென ஒரு இருப்பு உணர்கிறோம். அதை சயின்ஸ் இன்னைக்கு எப்படி சொல்லுதுன்னா பியூர் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுது. இதை குறித்து நியூரோ சயின்ஸ் சொல்றது என்னன்னா, consciousness is omnipresent but cognition hides it. அதையே thirumoolar சொல்கிறார், அருகில் நின்ற சிவனே அவர் உனக்குள்ளே விரிந்திருக்கிறார். அடுத்து ஹார்ட் பிரைன் கோஹரன்ஸ். தியானத்தில் நம்ம இதயம் மற்றும் மூளை ஒரே ரிதத்தில் செயல்பட ஆரம்பிக்கும். இது நமக்கு உடனடி அமைதி, கவனம், மகிழ்ச்சி, கிளாரிட்டி கொடுக்கிறது. இந்த நிலையில்தான் நம்ம உள்ள இருக்கக்கூடிய பரமனை உணர ஆரம்பிப்போம். அதனாலதான் thirumoolar சொல்றாரு, புக்கு நின்று உண்ணி போற்றுவேன், அதாவது உள்ளே சென்று காண்பேன். வெளியில் ஓடி வரும் மனம் கடவுளை காணாது. அமைதியாக உள்ளே சென்று நிற்கும் மனம்தான் அவரை உணர முடியும். இது பியூர் ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்து, இது ஒரு பியூர் சயின்டிபிக் ட்ரூத். அப்படின்னா இந்த பாடல் கடைசியா நமக்கு என்னதான் சொல்ல வருதுன்னா, ஒரே ஒரு உண்மைதான். இறைவன் நமக்குள் நிற்பவன், அருகில் நிற்பவன், எப்போதும் நம்மோடு இருப்பவன். ஆனா அவரை உணர்வது நம்மளோட உள்ள பார்வை, அது கவனம், அது தியானம், அது சுத்தமாக உள்ள அமைதி. thirumoolar இந்த பாடல் மூலம் நமக்கு சொல்றது என்னன்னா, மற்றவர்கள் பார்க்காவிட்டாலும் நான் அவரை உணர்வேன், மற்றவர்களுக்கு தோன்றாவிட்டாலும் நான் அவரை உள்ளே காண்பேன், என் உள்ளே இருக்கும் பரமனையே நான் போற்றி வழிபடுவேன். இதுதான் ஆன்மீகத்தின் மையம், இதுதான் யோகத்தின் இதயம், இதுதான் அறிவியலும் சொல்லும் ஆழ்ந்த சத்தியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, மறக்காம Subscribe பண்ணிட்டு போங்க. அடுத்து நான்காவது பாடல்ல நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.